ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கின்ற பிதாவாகிய தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. பிதாவின் வலது பாசத்திலிருந்து நமக்காக பரிந்து பேசுகிற எஜமான யெஷுவா ஹமஷியாவிற்கே மகிமை உண்டாவதாக. எஜமான யெஷுவா ஹமஷியாவின் நாமத்தினால எல்லா சகோதர சகோதரிகள், வாலிப பிள்ளைகள் எல்லாருக்கும் ஓய்வு நாள் வாழ்த்துக்கள். ஷபாத் ஷலோம். ஓய்வு நாளை ஆசரிக்க நினைப்பாயாக என்கிற கற்பனையின்படியேயும் மாத பிறப்பிலும் நியமித்த காலத்திலும் நம்முடைய பண்டிகை நாட்களிலும் எக்காளம் ஊதுங்கள் என்கிற பிரமாணத்தின்படியேயும் முதலாவது எக்காளம் ஊதி பிறகு ஜெபம் செய்து இந்த ஓய்வு நாள் பரிசுத்த சபை கூடுதலை எஜமான யெஷுவா ஹமஷியாவின் நாமத்தினாலே யாவே தேவனின் சித்தத்தின்படி ஆசரிக்க கடவோம். எஜமான யெஷுவா ஹமஷியாவின் நாமத்துல எல்லாரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்திக் கொள்ளலாம். Shabbat shalom holecha. Shabbat shalom holecha. Shabbat shalom holecha. சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி அறுபத்தி மூன்றாம் வசனம். பொய்யை பகைத்து அருவருக்கிறேன், உம்முடைய வேதத்தையோ நேசிக்கிறேன். மறுபடியுமாக பொய்யை வெறு பகைத்து அருவருக்கிறேன், உம்முடைய வேதத்தையோ நேசிக்கிறேன். பிதாவாகிய தேவனை நோக்கி இரக்கமும் அன்பும் கிருபையும் நிறைந்த எங்கள் பரலோகத்தின் பிதாவாகிய தேவனே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் செய்கிறவரே, பரிசுத்தரே, உம்முடைய ஒரே பேரான குமாரன், எங்கள் ராஜாதி ராஜன், எங்கள் ஆத்தும நேசர், ரட்சகர் உடைய நாமமான யெஷுவா ஹமஷியாவின் நாமத்தினாலே உம்முடைய சமூகத்திற்கு முன்பாக வருகிறோம். நன்றியுள்ள இருதயங்களோடு உம்முடைய சமூகத்திலே நாங்கள் நிற்கிறோம். ஆறு நாளும் வானத்தையும் பூமியையும் படைத்த எங்கள் தெய்வமே, ஏழாம் நாள் ஓய்ந்திருந்து பரிசுத்தமாக்கி ஆசீர்வதித்து ஆசீர்வதிக்கும்படியாக செய்த பரிசுத்தரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மெய்யான இளைப்பாறுதலுக்குள்ளாக பிரவேசிக்க செய்யும்படியாக இந்த இளைப்பாறுதலின் நாளான இந்த ஓய்வு நாளை கடைபிடிக்கும்படி செய்து, பிதாவாகிய தேவனே, நீர் எங்களுடைய தகப்பன் என்றும் நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்றும் அடையாளத்தை நீர் இந்த ஓய்வு நாளிலே வைத்திருக்கிற கிருபைக்காக கோடா கோடி நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுகிறது போல் இந்த பூமியிலையும் செய்யப்படுவதாக. இதோ எங்களை எங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் அனைத்தையும் நீர் மாத்திரமே யெஷுவா ஹமஷியாவின் நாமத்தினாலே ஆட்கொண்டு ஆளுகை செய்வீராக. உமக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட ஜனமாக, வெளிச்சமாக, உப்பாக, கனிதரும் மரமாக நாங்கள் இருக்க உதவி செய்யுங்க. யெஷுவா ஹமஷியாவின் சாட்சியுள்ளவர்களாக இருந்து உம்முடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க கிருபை செய்வீராக.
Hallelujah.
பிதாவின் வலது பாரிசத்திலே வீற்றிருந்து எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற எங்கள் எஜமானரான எங்கள் இரட்சகரான எங்கள் யெஷுவா ஹமஷியாவே, சீக்கிரமாய் வரப்போகிறீரே. கண்கள் யாவும் காண போகிறது, முழங்கால்கள் யாவும் முடங்க போகிறது, நாவுகள் யாவும் அறிக்கையிடப் போகிறது, நீர் ஒருவரே தேவன் என்று. எங்கள் ராஜனே உம்முடைய ராஜ்யத்திற்குள்ளாக கரைதுறை பிழையற்றவர்களாக எடுத்துக் கொள்ளப்பட உங்களுடைய அடிச்சுவடுகளை கடைபிடிக்கும்படியாக ஆலோசனை தந்து வழிநடத்துவீராக. பரலோகத்தின் பிதாவாகிய தேவனே, யெஷுவாவின் நாமத்தினாலே இந்த ஓய்வு நாள் சபை கூடுதலை ஆரம்பிக்கிறோம். எங்கள் அன்பு தகப்பனே, எங்கள் தவறுகளை தப்புதங்கள் தயவா கிருபையா மன்னித்து தயவு இரக்கங்கள் எல்லாம் எங்கள் மீது எங்கள் குடும்பத்தினர் தங்கும்படி செய்து நித்திய ஜீவனுக்கு நேராக எங்களுடைய பாதைகளை செவ்வைப்படுத்தி வழிநடத்தும்படியாக யெஷுவாவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பு தகப்பனே, ஆமென். ஹல்லேலூயா. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. நம்முடைய தேவன் ஒருவரே தேவன் என்றும் அவரை தவிர வேறு ஒரு தேவன் இல்லை என்றும், ஷெமா இஸ்ராயேல், இஸ்ரவேலை கேளும் தேவனாகிய ஒருவரை முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் அன்பு கூற வேண்டியதான பிரதான கற்பனையை நினைவில் கொண்டு நாம் ஷெமா இஸ்ராயேல் என்று நினைவு கொள்வோம்.
Shema Israel, Shema Israel, Adonai Eloheinu.
Shema Israel, Shema Israel, Adonai Eloheinu. Adonai Echad, Adonai Tzidkenu, Adonai Yeshua Teinu. Adonai Echad, Adonai Tzidkenu, Adonai Yeshua Teinu. Shema Israel, Shema Israel, Adonai Eloheinu. Baruch Shem, Kevod Malchuto, Malchuto Leolam, Leolam Vaed. Baruch Shem, Kevod Malchuto, Malchuto Leolam, Leolam Vaed. Shema Israel, Adonai Eloheinu, Adonai Echad. Baruch Shem Kevod Malchuto Leolam Vaed. Shabbat Shalom.
அல்லேலூயா. துதிகளில் பாத்திரரை துதிக்கும்படியாகவே இருக்கிறவரை துதிக்கும்படியாக அழைக்கப்பட்ட நாம் அவரை நம்முடைய துதியின் பலிகளினாலே அவரை உயர்த்தி அவரை மகிமைப்படுத்தும்படியான நேரமாக இருக்கிறது. அல்லேலூயா. பரலோக ராஜ்யத்திலே கேருபீன்களாலும் சேராபீன்களாலும் தூதர்களாலும் ஓய்வின்றி நம்முடைய பரலோகத்தின் தேவனை யெஷுவா மஷியாவையும் கேருபீன்களை அனைத்தும் போற்றிக்கொண்டே துதித்துக் கொண்டே ஓய்வின்றி இருக்கிறார்கள். அல்லேலூயா. நாமும் கூட தேவனை துதிக்கும் பொழுது முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு அவரை துதிக்கும்படியாகவே அவர் நம்மை குறித்ததான சித்தமாக இருக்கிறது. அல்லேலூயா.
அவரை ஆராதிக்கிறவர்கள், வணங்குகிறவர்கள் அவரை முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு, முழு ஆவியோடு மாத்திரம்தான் ஆராதிக்கும் பொழுதுதான், அவரை துதிக்கும் பொழுதுதான் நாம் உண்மை உள்ளவர்களாக தேவனுக்கு இருக்க முடியும். அப்பொழுதுதான் அவருடைய வார்த்தையின்படி நடக்கவும் முடியும். அவருடைய வெளிப்பாட்டை அப்பொழுதுதான் தருகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் கேருபீன்கள் சேராபீன்கள் ஓய்வின்றி உம்மை போற்றுதே, பூலோக திருச்சபை எல்லாம் போற்றுதே என்று இந்த வேளையில அவரை மகிமைப்படுத்தி துதிக்க போகிறோம். ஆமென். ஹல்லேலூயா. நன்றி செலுத்தி நாமும் அவரை மகிமைப்படுத்தி துதிப்போம். அன்பு தகப்பனே, உங்கள் ராஜனான எங்கள் யெகோவா மஷியாவே, துதிக்கும்படியாக இந்த இடத்துல கூடியிருக்கிறோம். மகிமைப்படுவீராக. நன்றி ராஜா. ஹல்லேலூயா. கேருபீன் சேராபீன்கள் ஓய்வின்றி உம்மை போற்றுதே, பூலோக திருச்சபையெல்லாம் ஓய்வின்றி உம்மை போற்றிட. கேருபீன் சேராபீன்கள் ஓய்வின்றி உம்மை போற்றுதே, பூலோக திருச்சபையெல்லாம் ஓய்வின்றி உம்மை போற்றிட. நீர் பரிசுத்தர், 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 எங்கள் பரலோக ராஜாவே. இந்த வான பூமியுள்ளோர் யாவும் உந்தன் நாமத்தை உயர்த்துமே. கேருபீன் சேராபீன்கள் ஓய்வின்றி உம்மை போற்றுதே. அன்பு நேசரே, இரட்சகரே, உம்மை உயர்த்தியே தொழுகிறோம். நீரே ஆளுகை செய்கிறீர். நீர் ஆளுகை செய்து வழி நடத்துங்க. பரிசுத்த ஆவி நிரப்புவீங்களா? நிரப்புங்க. ஹல்லேலூயா. பூமி அனைத்திலும் உந்தன் மகிமை நிறைந்து வழிகின்றதே. ஆலயத்திலும் உந்தன் மகிமை அலையலையாய் அசைகின்றதே. துதி கன மகிமைக்கு பாத்திரர், எல்லா புகழும் உமக்குத்தானே.
ஆமென்.
துதி கன மகிமைக்கு பாத்திரர், எல்லா புகழும் உமக்குத்தானே. நீர் பரிசுத்தர், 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 எங்கள் பரலோக ராஜாவே. ஆமென். இந்த வான பூமியுள்ள யாவும் உந்தன் நாமத்தை உயர்த்துமே. கேருபீன் சேராபீன்கள் ஓய்வின்றி உம்மை போற்றுதே. அன்பு நேசரே, பரிசுத்த ஆவியின் கனிகளினாலே எங்களை ஆசீர்வதிப்பீராக. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. வானம் உமது சிங்காசனம், பூமி உந்தன் பாதபடி. நாங்கள் உந்தன் தேவ ஆலயம், நீர் தங்கும் தூய ஸ்தலம். சகலமும் படைத்த என் தேவா, நீர் நித்திய சிருஷ்டிகரே.
ஆமென்.
சகலமும் படைத்த என் தேவா, நீர் நித்திய சிருஷ்டிகரே. நீர் பரிசுத்தர், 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 எங்கள் பரலோக ராஜாவே. இந்த வான பூமியுள்ள யாவும் உந்தன் நாமத்தை உயர்த்துமே. கேருபீன் சேராபீன்கள் ஓய்வின்றி உம்மை போற்றுதே. மகிமையும் கனமும் நிறைந்தவரே, உம்மை ஆராதித்து உயர்த்துகிறோம். பரலோகத்தில் உம்மை அல்லால் யாருண்டு தேவனே? பூலோகத்தில் உம்மை தவிர வேறொரு விருப்பமில்லை. என்றும் உம்மோடு வாழ எம்மை உமக்காய் தெரிந்தெடுத்தீர். என்றும் உம்மோடு வாழ எம்மை உமக்காய் தெரிந்தெடுத்தீர். நீர் பரிசுத்தர், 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 எங்கள் பரலோக ராஜாவே. இந்த வான பூமியுள்ள யாவும் உந்தன் நாமத்தை உயர்த்தட்டுமே. கேருபீன் சேராபீன்கள் ஓய்வின்றி உம்மை போற்றுதே.
பூலோகத்தில் சபையெல்லாம் ஓய்வின்றி உம்மை போற்றிட. நன்றி ஆண்டவரே. ஓய்வின்றி எப்பொழுதும் துதிக்கப்படுகிறவரே, உமக்கு மகிமை செலுத்துகிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். நீர் அதிசயமானவர், உன்னதமானவர், விவரிக்க முடியாதவர். அல்லேலூயா. விவரிக்க முடியாதவரை, அதிசயமானவரை நம்ம ஒரு ஆங்கில துதிப்பாடலினாலே பாடி மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. அவர் நல்லவர், வல்லவர்.
From the highest of heights to the depths of the sea, creation's revealing your majesty. From the colors of fall to the fragrance of spring, every creature unique in the song that it sings. All exclaiming, indescribable, uncontainable. You place the stars in the sky and you know them by name. You are amazing, Lord. All powerful, untamable, awestruck we fall to our knees as we humbly proclaim. You are amazing, Lord. Who has told every lightning bolt where it should go? Or seen heavenly storehouses made in its snow? Who imagined the sun and gives source to its light? Yet conceals it to bring us the coolness of night. None can fathom, indescribable, uncontainable. You place the stars in the sky and you Know them by name. You are amazing, Lord. All powerful, untamable, awestruck, we fall to our knees as we humbly proclaim. You are amazing, Lord. You are amazing, Lord. Indescribable, uncontainable, you place the stars in the sky and you know them by name. You are amazing, Lord. All powerful, untamable, awestruck, we fall to our knees as we humbly proclaim. You are amazing, Lord. Indescribable, uncontainable, you place the stars in the sky and you know them by name. You are amazing, Lord. Incomparable, unchangeable, you see the depths of my heart and you love me the same. You are amazing, Lord. You are amazing, Lord.
Hallelujah.
ஹல்லேலூயா. அவர் அற்புதமானவர் இல்லையா?
நட்சத்திரங்களை பேர் சொல்லி அழைத்தவர். நட்சத்திரங்களை படைத்து பேர் சொல்லி அழைத்தவர்.
உன்னத பாட்டு இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல வாசிக்கலாமா? உன்னத பாட்டு ரெண்டு ஒன்று ரெண்டு. நான் சாரோனின் ரோஜாவும் பள்ளத்தாக்குகளின் லீலி புஷ்பமாய் இருக்கிறேன். முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள். ஹல்லேலூயா. நம்முடைய ராஜாதி ராஜா எப்படிப்பட்டவர்? சாரோனின் ரோஜாவாக இருக்கிறார் இல்லையா? லீலி புஷ்பமாக இருக்கிறவர்.
பண்டைய காலத்துல ராஜாவை அண்டையில போகும் பொழுது ராஜாவை என்ன பண்ணுவாங்க? போற்றி வாழ்த்துவாங்க. ராஜாவே நீர் இப்படிப்பட்டவர், ராஜாவே நீர் இதற்கு எதற்கும் நிகரானவர் அல்ல, உம்முடைய ராஜ்யம் சதா காலங்களிலும் வாழட்டும், நீர் அருமையானவர், நீர் எல்லாத்துக்கும் என்ன பண்ணுவாங்க, கம்பேர் பண்ணி நீ ரோஜா பூ மாதிரி இருக்கிறீர் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க சொல்லுவாங்கன்னா, மெய்யான ராஜாவான நம்முடைய ராஜாதி ராஜாவான யெகோவா மஷியாவிற்கே இப்படிப்பட்டதான வாழ்த்துதல் போற்றுதல் எல்லாம் அவருக்கு மாத்திரமே பொருந்தக்கூடியதாகவும் அவருக்கு மாத்திரமே செலுத்தும்படியாகவும் இருக்கு இல்லையா? ஆகவே இந்த ரோஜா பூவே, ரோஜா பூவே, பரலோகின் ரோஜா பூவே என்ற இந்த வெள்ள அவரை ராஜாதி ராஜன் இந்த வேலை இந்த நாள்ல நம்ம வாழ்த்தி மகிமைப்படுத்தும்படியாக வந்திருக்கிறோம். அதனால நம்ம ராஜாவான ரோஜா பூவை நம்ம வாழ்த்தி அவரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. எங்கள் சாரோனின் ரோஜாவே, லீலி புஷ்பமே, உம்மை உயர்த்துகிறோம்.
ரோஜா, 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 ரோஜா,
ரோஜா பூவே,
ரோஜா பூவே, ரோஜா பூவே, பரலோகின் ரோஜா பூவே, லெபனோனில் விரியும் லீலி பூவே, கல்வாரி மலையின் பெருந்துயரே, கல்வாரி மலையின் பெருந்துயரே, ரோஜா பூவே, ரோஜா பூவே, பரலோகின் ரோஜா பூவே.
நன்றி ஆண்டவரே. நன்றி. கர்மேல் மலையில் தூவும் மஞ்சே, ஒலிவ இலையை ஏந்தும் புறாவே. கர்மேல் மலையில் தூவும் மஞ்சே, ஒலிவ இலையை ஏந்தும் புறாவே, நோவாவின் பெட்டகமே, நோவாவின் பெட்டகமே. ரோஜா, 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 பரலோகின் ரோஜா, ஆனந்த ரோஜா, ரோஜா பூவே, ரோஜா பூவே, பரலோகின் ரோஜா பூவே. ஹல்லேலூயா. எதற்கும் நிகரானவர் இல்லையே. நன்றி ஆண்டவரே. தாவீதின் திருகோபுரமே, பூக்களால் நிறையும் பூந்தோட்டமே. தாவீதின் திருகோபுரமே, பூக்களால் நிறையும் பூந்தோட்டமே, சமுத்திர தாரகமே, சமுத்திர தாரகமே. ரோஜா, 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 பரலோகின் ரோஜா, ஆனந்த ரோஜா, ரோஜா பூவே, ரோஜா பூவே, பரலோகின் ரோஜா பூவே.
லெபனோனில் விரியும் லீலி பூவே, கல்வாரி மலையின் பெருந்துயரே, கல்வாரி மலையின் பெருந்துயரே, அன்பான ராஜா, அன்பான தேவா, அன்பான ராஜா யெகோவா. நன்றி ஆண்டவரே. எங்கள் ராஜாதி ராஜாவான எங்கள் யெகோவா ஹமஷியாவே, லீலி புஷ்பமே, சாரோனின் ரோஜாவே, அழகானவரே, மகிமைக்கும் கனத்திற்கும் உரியவரே, நன்றி. துதிகளினால் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. இந்த துதிகளை உம்முடைய சமூகத்திலே சமர்ப்பிக்கிறோம். எங்கள் அன்பு தகப்பனே, நீர் சுகந்த வாசனையாக ஏற்று மகிமைப்படுவீராக. யெகோவாவின் நாமத்தினால இந்த துதிகளை சமர்ப்பிக்கிறோம் எங்கள் அன்பு நல்ல தகப்பனே. ஆமென்.